மனோஜ் பிச்சை எடுக்கிறத பார்த்து யாருக்கெல்லாம் ரொம்ப பாவமாக இருந்துச்சோ அவங்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்குலாம் அந்த சீனை பார்த்தோன்னுமே ரொம்ப பாவமாக இருந்துச்சு. என்னையா இந்த மனுஷன் கடைசியில் போய் யார் யாரோ பேச்சு கேட்டுட்டு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லி தோணுச்சு. இதுக்கு வந்து ஒரு பஜ்ஜி கடையோ போண்டா கடையோ கூட போட்டு பொழைச்சிருக்கலாம் மனோஜ். அதை செய்யாமல் கடைசியில் வந்து பரிகாரம் பலகாரம்னு சொல்லிட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி வந்துட்டாரு. இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. முத்துவும் மீனாவும் பார்த்து வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. விஜயாலாம் வந்து பயங்கர ஷாக்காகி வந்து என்னடா மனோஜ் இப்படி ஆயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை பிடிச்சி அழுகுறாங்க. சரி நம்ம பையனுக்கு தானே இதை செய்யணும், நம்ம இதை செஞ்சு தான் ஆகணும், கடைசி காலத்தில் நம்ம இந்த வீட்டை தூக்கிட்டா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. மீனா வந்து அத்தை பரவாயில்ல அத்தை, அந்த பத்திரத்தை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இந்த வாட்டி கண்டிப்பாக அவர் வந்து வேலைக்கு போவார், நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து முத்துவும் சரி இந்த வாட்டியாச்சும் நம்ம மனோஜை நம்புவோம், வேற வழியே கிடையாது, அவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலன்னா யார் ஹெல்ப் பண்ண போகிறான், அவன் தான் வந்து அவன் படித்த வேலைக்கு வேலை இருக்குன்னு சொல்கிறான்ல, இந்த ஒரு வாட்டி நம்ம அவனை நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவே சொல்கிறாரு. ரோஹிணி வந்து ரொம்ப ஷாக்காக பார்க்குறாங்க. பரவாயில்ல இதுதான் சாக்கு, நம்ம தப்பிச்சோம்பா காசு வாங்கி கொடுக்கறதுலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க. அப்பயும் வந்து மனோஜ் மனசுக்குள்ள வந்து சந்தோஷப்படுறாரு. பத்தியா அந்த சித்தர் வந்து பிச்சை எடுத்தா எல்லாம் மாறும்னு சொல்லி சொன்னாரு, அதேமாதிரி நம்ம போய் ஃபுல்லாக பிச்சை எடுக்க கூட ஆரம்பிக்கல, பிச்சை எடுக்கலான்னு தான் போய் ட்ரெஸ்ஸையே போட்டு கொஞ்ச நேரம் உக்காந்தோம், அதுக்கே இந்த ஒரு மகிமை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் இப்படி ஏற்றுக்கிறாரு. நம்ம முத்துவோடைய மீனாவோடைய பெருந்தன்மையை வந்து இந்த மனோஜ் கடைசி வரைக்கும் உணர மாட்டாருன்னு நினைக்கிறேன். உடனே விஜயாவும் ரொம்ப யோசிக்கிறாங்க, இவனை நம்பி கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க. மனோஜ் கிட்ட பத்திரத்தை எடுத்து விஜயா கொடுக்குறாங்க. உடனே மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் சந்தோஷமான சந்தோஷம். ஓகே இதை வந்து நம்ம ஏதாச்சும் கடங்காரங்கிட்ட கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. உடனே வந்து ரோகிணி வந்து எனக்கு ஒருத்தவங்க தெரியும், அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சிடலான்னு சொல்லிட்டு சிட்டிக்கிட்டே எடுத்துகிட்டு போகிறாங்க. சிட்டி வந்து இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு முத்துவை பழி வாங்குறதுக்கு வசமாக ஒன்று கிடச்சிக்கிச்சின்னு என்ன பண்ணுறான், மனோஜை வந்து ஏமாற்றி நிறைய காசு கொடுக்குற மாதிரி பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிடுறான். இந்த லூசு மனோஜ் அதை கூட கவனிக்காம பத்திரம் கொடுத்த சந்தோஷத்துல கையெழுத்து போட்டு வந்துடுறான். இப்போ சிட்டி வந்து வீட்டை வந்து புடிங்கிற போறான். இப்போ எல்லாரும் நடுத்தெருவுக்கு வந்து நிற்க போறாங்க. இப்போ வந்து மீனாவும் முத்துவும் தான் வந்து ஒரு குட்டி வீட்டில் வந்து வச்சு விஜயாவை பார்த்துக்க போறாங்க. இதுதான் நடக்க போகுது. அப்பயாச்சும் இந்த விஜயாவுக்கு வந்து அறிவு வருதான்னு பார்க்கலாம். அப்பயும் அறிவு வரலன்னா வந்து ஒன்றும் பண்ண முடியாது, விஜயாவை திருத்தவே முடியாது. எப்படியோ ரோஹிணி கண்டிப்பா பார்த்துக்க மாட்டா. ஸ்ருதியும் வந்து அவங்கள சரியா கண்டுக்க மாட்டாங்க. ஸ்ருதியும் ரவியும் வந்து சமாதானமாகி வீட்டுக்கு வந்துடுறாங்க. விஜயாக்கு வந்து இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பரவாயில்ல என்னுடைய கஷ்டங்கள்லாம் போயிடுச்சு, என் மருமகளே வந்துட்டா வீட்டுக்கு, மீனாவாலையும் முத்துவாலையும் தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மூஞ்சிலேயே சாணி அடிச்ச மாதிரி பேசுறாங்க. உடனே சரிம்மா யாரால வந்தா என்ன, நீ இந்த வீட்டுக்கு வந்துட்டல அது வரைக்கும் சந்தோஷம், இவங்களால தானே நீ போன, அப்போ அவங்களால தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்ப்போம் போக போக என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எல்லாம் நடுத்தெருவில் போய் நிற்பாங்க. அப்போ வந்து நம்ம முத்து மீனாவுடைய அருமை வந்து எல்லாருக்கும் புரியும். இன்னும் போக போக என்னென்ன நடக்க போகுதுன்றதை நம்ம சீரியலை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.